தென்காசியில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் மாவட்ட பொதுக்குழு நடந்தது.
ஆட்சியில் பொறுப்பேற்ற பிறகு வந்து உடனடியாக நாங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளில் மதுவை ஒழிக்கிறதுல எங்களுடைய பணிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு திமுக அரசு பொறுப்பேற்றது. ஆனால் எந்த ஒரு நிகழ்வுமே நடக்காத ஒரு சூழலை நம்ம பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் கள்ளச்சாராயம் இன்னைக்கு தமிழகத்தில் அதிகரித்து அதில் 50 நபர்கள் உயிர் போகக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால், இதில் மதுவிலக்குத்துறை காவல்துறை வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திச்சிருக்கு. காவல்துறையும் இதில் சரியான முறையில் நடவடிக்கை எடுக்காமல் தோல்வியை சந்திச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரியான செயலை இங்கே நம்ம வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். அதே நேரத்தில் இதை அணுகக்கூடிய விதத்தையும் நம்ம பார்க்கும்போது ரொம்ப கவலைக்குரிய விஷயமாக இருக்குது. அதில் உயிரிழந்தவர்களுடைய குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் என்ன அப்படின்னு சொன்னால், உடனடியாக 10 லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகையை அறிவிக்கிறார் அப்படின்னு சொன்னால், இது குடும்பத்துக்கு நிவாரணத் தொகையாக அறிவிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இது தீர்வாக இல்லை. முதலாக இந்த தமிழக அரசிட்டிருந்து மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வு என்ன அப்படின்னு சொன்னால், கள்ளச்சாராயத்தை முழுமையாக ஒழிக்கணும். அதே நேரத்தில் தமிழகத்தில் மது விலக்கை, பூர்ண மது விலக்கை கொண்டு வரணும். இதுதான் எதிர்பார்க்காங்களே தவிர, நீங்கள் அவ்வப்போது விழுப்புரத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வு, கள்ளக்குறிச்சியில் நடக்கக்கூடிய நிகழ்வு, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நடக்கக்கூடிய நிகழ்வுக்கு 10 லட்சம் 5 லட்சம்னு நிவாரணம் கொடுக்கறதை மக்கள் எதிர்பார்க்கல. போதை பொருட்கள் தமிழகத்தில் இப்போ சமீப காலமாக அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அதுக்கு ஒரு உதாரணமாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் கஞ்சா அடிக்கக்கூடிய நபர்கள், கஞ்சா விற்கக்கூடிய நபர்கள் இதை தட்டி கேட்ட அங்கே ஒரு சமூக செயல்பாட்டாளராக இருக்கக்கூடிய தவ்ஹீத் ஜமாத்துடைய ஒரு நிர்வாகியை அங்கே கத்தியில குத்தி கொலை செய்யக்கூடிய அளவுக்கு முயற்சி செஞ்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதை ஒழிக்கிறதுக்குண்டான எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இன்னைக்கு தமிழகத்தில் கஞ்சா புழக்கங்கள் அதிகமாக இருக்கு. அதற்குண்டான செயல்பாடுகளும் சர்வ சாதாரணமாக நடந்து கொண்டிருக்கு. இதையும் கண்டும் காணாமல் இருக்காங்க. இதையும் ஒழிக்கணும் என்பதுதான் இந்த பொதுக்குழு நம்ம தீர்மானமாக நிறைவேற்றிருக்கிறோம்.